வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 3 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே நேற்றைக்கு தொடங்கியதை விட இன்றைக்கு தீவிரமடைந்திருக்கிறது வட கடலோர வட உள் மாவட்ட மழை. தற்பொழுது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை மாவட்ட வடக்கு பகுதி இங்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு இடிமின்னலுடன் கொடுத்து வருகிறது. குறிப்பாக தாம்பரம், காஞ்சிபுரம், தண்டலம், ஸ்ரீபெரும்புதூர், பூந்தமல்லி எல்லாம் நல்ல மழை. அதே போல தாம்பரத்திற்கும் ஈசிஆருக்கும் இடையே OMRலாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. இதை விட கூடுதல் மழைப்பொழிவு தற்பொழுது சென்னை மாநகரை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்றின் காரணமாக, குளிர்விப்பின் காரணமாக வடமேற்கு வெப்ப நீராவி குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும், ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் தீவிரமடைய போகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு அந்த வடகடலோர வட உள் பகுதிகளில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு சற்று தெற்கே வந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் புதுச்சேரிக்கும் கடலூருக்கும் கொடுக்கலாம். ஒருவேளை இன்றைக்கு அது அந்த அளவிற்கு நெருங்கி வராவிட்டால் நாளை 4ஆம் தேதி மாலை இரவு கனமழை டெல்டாவிற்கு. நாளை இரவு நள்ளிரவு, அடுத்த நாள் 5ஆம் தேதி அதிகாலையில் கனமழை கொடுக்க இருக்கிறது. புதிய தலைகீழ் மாற்றத்தை டெல்டாவிற்கு வரக்கூடிய 4ஆம் தேதி இரவு, 5ஆம் தேதி அதிகாலை ஏற்படுத்த போகிறது. வானம் தெளிவாக இருக்கிறது, மழை வராது என்ற நம்பிக்கையுடன் அறுவடை செய்யாமல் தாமதப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு நாளை இரவு, நாளைய மறுநாள், அதாவது செவ்வாய் இரவு, புதன்கிழமை அதிகாலையில டெல்டா மாவட்டங்களுக்குள் கனமழை பொழிவை கொடுக்கும். குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூர், அதுலேயும் கோடியக்கரை முனை, முத்துப்பேட்டை பகுதிக்கெல்லாம் கனமழை காத்திருக்கு. அதோடு சேர்ந்து புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்திற்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பிற்கு, வட இலங்கைக்கும். நாளைய மறுதினம் 5ஆம் தேதி மாலை இரவு என்னாகும்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும்.
ஏற்கனவே இதோட காரணத்தை குறிப்பிட்டு விட்டேன். வடமேற்கு வெப்ப நீராவி காற்று, வடமேற்கு வெப்ப காற்று வெப்பத்தால் லேஸ், அதாவது வடமேற்கு வெப்ப நீராவி காற்று கடலோரம் சந்திக்கும் பொழுது மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்விக்கும் காற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்விக்கும் காற்றும் இணைந்து தற்பொழுது வடகடலோரம் கொடுத்து வருகிற நிலையில நாளை இதே காரணத்தினால்தான் டெல்டாவிற்குள்ளும் வரப்போகிறது. நாளை மறுநாள் அதிகாலை தான், அதாவது காலையும் மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கு. டெல்டாவிலே 5ஆம் தேதி புதன்கிழமை காலை 7-8 மணி வரைக்கும் கூட மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. புதன்கிழமை மதியம் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். டெல்டா மட்டுமல்ல, அனைத்து மாவட்டங்களுக்குமே மதிய மழைப்பொழிவு உண்டு. செவ்வாய்க்கிழமை இரவிலிருந்து மழையோட அளவு கூடுதலாகும். படிப்படியாக 5ஆம் தேதியிலிருந்து அனைத்து நாட்களும் மழைதான். வளிமண்டல சுழற்சி தென் மாவட்டம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிற காரணத்தினால இந்த மழையோட வாய்ப்பு அமைய இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து புதிய நிகழ்வு தற்பொழுது மியான்மர் கரையோரம் இருப்பதும் மத்திய வங்கக்கடலுக்கு வந்து புதிய நிகழ்வோடு இணைந்து மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 8ஆம் தேதி 9ஆம் தேதி வாக்கில் 10, 11 தேதி வாக்கில் அது தீவிர தாழ்வு பகுதியாகி 12, 13, 14, 15 தேதிகளில் மண்டலம் வரை தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு நெருக்கமாக வந்து நிறைய மழைப்பொழிவை இந்த மாதத்தின் 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக 8ஆம் தேதி வரை இடிமழை பொழிவு, 8ஆம் தேதி வரை இடிமழை பொழிவாகவும், 8ஆம் தேதிக்கு பிறகு கிழக்கு காற்று மழை பொழிவாகவும், பிறகு அந்த கிழக்கு காற்றை வழங்கக்கூடிய அந்த நிகழ்வு தீவிரமடைந்து தாழ்வு மண்டல மழை பொழிவாகவும் கொடுக்க போகிறது. அந்த நிகழ்வு தான் அடுத்த பருவமழையோட தீவிரத்தன்மை. அதுதான் அதற்கு பிறகுதான் பருவமழையே இருக்கிறது எனலாம். அதற்கு பிறகு வரக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுமே அதீத மழைப்பொழிவு எல்லாம் நிறைய கொடுக்க இருக்கிறது. காரணம், MJO அமைப்பும் வர இருக்கிறது 15ஆம் தேதியிலிருந்து. அது பொங்கல் வரைக்கும் MJO அமைப்பு தீவிரமாகவே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருந்து கொண்டு வெப்ப நீராவியை அனுப்பி வைக்க அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகி நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தற்பொழுது ஏற்பட்டிருக்கூடிய இந்த வெயிலுக்கு காரணமும் சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. ஆகவே இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வெயிலை கண்டும், மழை இல்லாத வறண்ட வானிலையை கண்டும், சராசரிக்கு குறைவாக பெய்யும் மழை என்று அறிக்கையை வழங்கப்பட்டிருக்கிற இந்திய வானிலை ஆய்வு நிறுவன அறிக்கையை கண்டும், பல்வேறு பக்க விளைவுகளாக வரக்கூடிய அறிக்கைகளை கண்டும் தயவு செய்து குழம்பிக் கொள்ள வேண்டாம், பொறுத்திருங்கள். இன்றைக்கு சென்னை, நேற்றைக்கே வடகடலோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கும். இன்றைக்கு சென்னை உள்ளிட்ட வடகடலோர வட உள்பகுதி வடகடலோர பகுதிகளுக்கு மேலும் நம்பிக்கை வந்திருக்கும். நாளைய மறுதின அதிகாலை டெல்டாவிற்கு நம்பிக்கை வந்துவிடும். பிறகு அதே நாளில் மதியத்திலிருந்து 5ஆம் தேதி மதிய மாலையிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நம்பிக்கை வந்துவிடும். ஆனால் 8ஆம் தேதி வரை ஒதுக்குதலுடன் தான் மழை இருக்கும். 9ஆம் தேதியிலிருந்து அந்த மழைப்பொழிவு கிழக்கு காற்று மழைப்பொழிவாக கடலோரம் வலுத்திருக்கும். உள்ளே ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலையை மாற்றி மேகமூட்ட வானிலை, மழை வானிலை எல்லாம் தொடக்கிறோம். 10ஆம் தேதியிலிருந்து மழையோட அமைப்பு நல்ல தீவிரம் அடைஞ்சிரும். அதாவது கடலோரம் மட்டும் கிழக்கு காற்று நுழைவது படிப்படியாக உள் மாவட்ட, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட, கேரளா, தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசத்துக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் 9ஆம் தேதி 10ஆம் தேதியிலிருந்து மேலும் தீவிரமடைந்து அந்த நிகழ்வே தீவிர நிகழ்வாக மாறி கரை கடக்கும் நிகழ்வாக வந்து கரை கடந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இது 16ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து அடுத்த நிகழ்வு 19லிருந்து 25ஆம் தேதி வரை ஒரு வலுவான நிகழ்வாக வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அதற்கு அடுத்தபடியாக 26ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரை டிசம்பர் 3 வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக இந்த மாதத்திலேயே 3 வலுவான நிகழ்வு உருவாகி இருக்கிறது. அது அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை இறுதி நிகழ்வு தொடர்ந்தாலும் டிசம்பரிலும் என்றும் மேலும் 3 நிகழ்வுகள் இருக்கிறது. ஜனவரி முற்பகுதியில் 2 நிகழ்வு இருக்கிறது. ஆகவே நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், வரக்கூடிய மழைக்கு முன்னெச்சரிக்கை எடுத்துவிடும். என்ன மழைன்னா அறுவடை செய்யாமல் இருக்கிறீர்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை நான் சென்ற இடமெல்லாம் பார்க்கிறேன், ஏதோ வெயில் அடிக்கிறது என்று கொஞ்சம் மெத்தனமாக இருப்பதை உணர முடிகிறது. தயவு செய்து இந்த தகவலை அறுவடை விவசாயிகளுக்கும் உலர்த்தும் விவசாயி நெல்லை வந்து இன்னும் விற்பனை செய்யாம இன்னமும் உலர்த்தி கொண்டே இருக்கிறீங்க நான் பார்க்கிற நிறைய இடத்துல. ஆகவே தயவு செய்து இனிமேல் மூடி பாதுகாக்க முடியாது. நாளை இரவு மழை வந்துவிடும் டெல்டாவிற்குள். அதிலிருந்து மழை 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 தான். இரவு நேரம் மாலை நேரம் மழை பொழிவாக இருப்பது. 8ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று மழையாகவும், 10ஆம் தேதியிலிருந்து தாழ்வு நிலை மழையாகவும், பிறகு தாழ்வு நிலை கரை கடக்கும் அமைப்பாகவும் மாறி நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு, இதுவரை மழை இல்லையே மழை இல்லையே என்று குழம்பி கொண்டிருக்கூடிய விவசாயிகளுக்கும் 6ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை, 5ஆம் தேதியிலிருந்து பெய்யக்கூடிய மழை 6ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து 8ஆம் தேதிக்கு மேல் மேலும் தீவிரமடையும். ஒதுக்குதலுடன் இருந்தாலும் கவலைப்படாதீர். ஏரி குளங்களை உடனடியாக நிரப்பாது. அடுத்தடுத்த நிகழ்வு தான் வந்து நிரப்பும். ஒரு நிகழ்வு வந்தால் எல்லோரும் ஏரியையும் நிரப்பி விடாது. தயவு செய்து கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிகழ்வாக ஒவ்வொரு ஊராக மையமாக வைத்து அரபிக்கடலுக்கு போகும். உங்கள் ஊர் வழியாகவும் நிகழ்வு இருக்கிறது. உங்கள் ஊர் வழியாகவும் மழை தரும் அமைப்பு அமைய இருக்கிறது. நிறைய மழைப்பொழிவு எல்லா நிகழ்வும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரும் அமைப்பை கொடுத்தாலும் எல்லா நிகழ்வும் எல்லா இடங்களுக்கும் உங்களை முழு நிம்மதி அடையும் வகையில ஏரி குளங்களை ஒரே வேளையில ஒரு நிகழ்வே எல்லா ஏரியும் நிரப்பும் அளவிற்கு இருக்காது. காரணம், ஒரு ஏரி நிரம்பல்னா கூட அங்கிருந்து என்னை வாட்டுவீர்கள் என்பது எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டத்தை என்னிடம் சொல்லி என்னையும் கடுமையான ஒரு இன்னலுக்கு ஆளாக்கி விடுவீர். சோர்வுக்கு டிப்ரெஷனுக்கு ஆக்கிடுவீங்க என்னையும். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். நிறைய மழை இருக்கு, நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். வானிலை இருந்து விவசாயம் செய்திட பொறுமையும் காத்திர அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நடக்கும், நம்பிக்கை வேண்டும். நன்றி.